உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
அறிமுக இயக்குனர் வெடிமுத்து இயக்கத்தில் முத்துபாரதி, அனுகிருஷ்ணா என்ற புதுமுகங்கள் ஹீரோ ஹீரோயின் நடிக்கிற படம் ஆராய்ச்சி. இது ஒரு மென்மையான காதலை சொல்லுகின்ற படம். அறிமுக இயக்குனர் ராஜேந்திர சக்கரவர்த்தி டைரக்ஷன் வர படம் யாவரும் வல்லவரே. samuthragani, yogibabu ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. இது ஹீரோயிசம் இல்லாமல் ஒரு வித்தியாசமான கதை அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். அறிமுக இயக்குனர் பிரசாந்த் நாகராஜ் டைரக்ஷனில் பாலமுரளி பாலு மியூசிக்கில் வர படம் அமிகோ கேரேஜ். மாஸ்டர் மகேந்திரன் ஹீரோவாக நடிக்கிறார். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். அறிமுக இயக்குனர் சோலை ஆறுமுகம் டைரக்ஷனில் வர படம் காடு வெட்டி. rk Suresh, Subramaniam Siva, ஆடுகளம் murugadass ஆகியோர் பிரதான கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. தலைப்பு அரசியலை சம்மந்தப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் இது அந்த பகுதி மக்களின் வாழ்வியலை பேசுகின்ற படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த வாரம் பெரிய ஹீரோக்கள் படம் எதுவும் வரல, சிறிய ஹீரோக்கள் படம் மட்டுமே வருகிறது. 4 படங்களுமே புதுமுக இயக்குநர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.